எல்லாருக்கும் வணக்கம். நான் Hema Subramanian. Welcome to Home Cooking Tamil. சிறுதானியம் யூஸ் பண்ணி நான் நிறைய ரெசிபிஸ் பண்ணியிருக்கேன். இன்னைக்கு சிறுதானியம் வச்சு ஒரு அருமையான பிரேக்ஃபாஸ்ட் ரெசிபி பார்க்க போகிறோம். இது வரகரிசி உப்மா. ரொம்ப நல்லாயிருக்கும், ரொம்ப ஹெல்த்தியும் கூட. வாங்க இந்த உப்மா எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாம். இந்த ரெசிபிக்கு நான் ஒரு கப் வரகரிசி எடுத்திருக்கேன். இது இரநூத்தி ஐம்பது எம்எல் கப். வரகரிசியை நல்லா கழுவிட்டு தேவையான அளவு தண்ணியை ஊற்றி ஒரு அரை மணி நேரம் ஊற வைக்கிறேன். இந்த உப்மாவை நான் குக்கரில் தான் பண்ண போகிறேன். வரகரிசி வேக வைக்கிறதுக்கு கொஞ்சம் நேரமாகும். குக்கரில் செய்யும் போது நல்லா வெந்து வரும். குக்கரில் மூணு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நெய் ஊற்றிக்கலாம். நெய்யில் செய்யறதுனால உப்மா நல்ல வாசனையாகவும் ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். நெய் சூடானதும் ஒரு டீஸ்பூன் கடலைப்பருப்பு, ஒரு டீஸ்பூன் உளுத்தம்பருப்பு, ஒரு டீஸ்பூன் கடுகு சேர்த்து கடுகு பொரிஞ்சதும் பொடுசா நறுக்கின ஒரு வெங்காயம், கீறின ஆறு பச்சை மிளகாய். உங்களுக்கு காரம் கொஞ்சம் கம்மியாக வேணும்னா நீங்கள் பச்சை மிளகாயை கொஞ்சம் குறைச்சி போட்டுக்கோங்க. வெங்காயம் நல்லா வதங்கினதும் ஒரு துண்டு இஞ்சியை நல்லா பொடுசா நறுக்கி சேருங்க. கொஞ்சம் கருவேப்பிலையை சேர்த்து கலந்து விடுங்க. அடுத்து பொடுசா நறுக்கின ஒரு கப் கேரட், பொடுசா நறுக்கின ஒரு கப் பீன்ஸ், உங்ககிட்ட ஃப்ரெஷ்ஷான பட்டாணி இருந்தால் அதையும் சேர்க்கலாம். காய் பாதி வதங்கினதும் ஒரு டீஸ்பூன் உப்பு சேர்த்து மிக்ஸ் பண்ணுங்க. நான் நிறைய உப்மா ரெசிபிஸ் பண்ணியிருக்கேன். சில லிங்க்ஸை டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் கொடுக்குறேன், ட்ரை பண்ணி பாருங்க. அடுத்து ஊற வச்ச வரகரிசியை சேர்த்து நல்லா கலந்து விடுங்க. இந்த வரகரிசியில் ப்ரோட்டீன்ஸ், ஃபைபர், மினரல்ஸ் எல்லாம் இருக்கிறதால வாரம் ஒரு தடவை கண்டிப்பாக செய்யுங்க. நல்ல ஹெல்த்தியான ரெசிபி. ஒரு கப் வரகரிசிக்கு ஒன்றரை கப் தண்ணி ஊற்றிக்கலாம். அரிசி எடுத்த அதே கப்லேயே தண்ணியும் அளந்து ஊற்றுனீங்கன்னா சரியாக இருக்கும். இப்படி செய்யும்போது உப்மா நல்லா உதிரி உதிரியாக வரும். உங்களுக்கு கொஞ்சம் குழவா வேணும்னா இன்னும் கொஞ்சம் தண்ணி ஊற்றிக்கோங்க. நல்லா கலந்து விட்டு குக்கரை மூடி மீடியம் ஃப்ளேமில் வச்சு ஒரு விசில் வர வரைக்கும் வேக விடுங்க. விசில் வந்துடுச்சு. ஸ்டோவை ஆஃப் பண்ணிட்டு ப்ரெஷர் ரிலீஸ் ஆகிற வரைக்கும் வெயிட் பண்ணுங்க. பத்து நிமிஷம் ஆயிடுச்சு. இப்போ குக்கரை திறந்து பார்க்கலாம். பாருங்க, இந்த வரகரிசி உப்மா நல்லா சாஃப்டாக வெந்திருக்கு, உதிரி உதிரியாகவும் இருக்கு.
ஒரு சர்விங் பிளேட்டுக்கு மாற்றி மேலே கொஞ்சம் நறுக்கின கொத்தமல்லியை தூவி உங்களுக்கு பிடிச்ச சட்னி கூட சர்வ் பண்ணுங்க. நிறைய ஹெல்த் பெனிஃபிட்ஸ் இருக்கிற இந்த ரெசிபியை கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள்.
உங்களுக்கு இந்த ரெசிபி பிடிச்சிருந்தா லைக் பண்ணி, ஷேர் பண்ணி, Home Cooking Tamil சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள்.
You can now buy the second edition of our home cooking book at shop dot home cooking show dot in.